கோசல நாட்டை வருணிக்க வருகிறார் கம்பர். சரயூ நதியை வருணிக்கிறார். அப்போது இந்த கோசலம் எப்படி இருந்தது என்று எடுத்த எடுப்பிலேயே சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? ஆசு அலம்புரி ஐம்பொறி வாளியும் காசு அலம்பு முலையவர் கண் எனும் பூசல் அம்பும் நெறியின் புறம் செலா கோசலம் என்று சொன்னார். ஆடவர்களுடைய ஐந்து புலன்களும் சரி, பெண்களினுடைய கண்களும் சரி, ஒழுக்கத்திலிருந்தும் பிறழாத கோசலம், நெறியிலிருந்தும் பிறழாத கோசலம் என்று சொன்னார். இந்த இடத்திலே நாம் ஒன்றை சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அது என்ன? ஆண்களுக்கு சொன்னவர் ஐந்து புலன்களை சொன்னார், பெண்களுக்கு சொல்லும் போது மட்டும் கண்களை மட்டும் சொன்னாரே என்று. பெண்களினுடைய கண்கள் ஒழுங்காக இருக்கும் வரை ஆடவர்களுக்கு ஐந்து புலன்களும் ஒழுங்காக இருக்கும். பெண்களினுடைய கண்கள் அங்கும் இங்கும் அலை பாயத் தொடங்கிவிட்டால் ஆடவர்களுக்கு ஐந்து புலன்களும் அவுட்டுன்னு அர்த்தம். எனவேதான் கோசலத்தை அறிமுகப்படுத்தும் போது அப்படி ஒழுக்க நெறியிலிருந்தும் பிறழாத கோசலம் என்று சொன்னார்.